ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கெல்லாம் மாஞ்சி ஒரே சவுண்டு. என்னன்னு பார்த்தா பசி எடுத்துக்கிடுச்சு போல இருக்குது. உடனே என்ன பண்ணேன், ஒரு வேலையும் செய்யலை. தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு மூணு கரண்டி மாவை மொத்தமாக ஒரு தோசையாக ஊற்றி, ஏன்னா அவனுவ பசங்களெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுவோம், அதனாலேயே மூணு கரண்டி மாவு ஊற்றி உடனே இவனுக்கும் கொஞ்சம் அவனுங்களுக்கு கொஞ்சம் புட்டு புட்டு போடவும் அவனு சாப்பிட்றத பார்த்துட்டு ஆறுதலாக இருந்துச்சு மாஞ்சிக்கு. உடனே இவன் வயிறு ஃபுல்லானதும் உடனே பசங்களுக்கு வச்சுருக்காங்களா என்னான்ட்டு போய் பார்க்குறான் போல இருக்குது. பசங்கள்த போயிட்டு சாப்பிட வரும்போது இல்லை இல்லை பிள்ளைகளுக்கு தேவைப்படும்னு அப்படியே வச்சுட்டு போயிட்டான். திரும்பி போனால் போய் படுத்துட்டானுங்க. போய் படுத்தா வெள்ளாட்டு சாப்பிட்டதும் அவனுங்களுக்கு வெள்ளாட்டு. உடனே மூணு பேரும் துள்ளி குதித்து விளாண்டுனானுவோம். அவங்க அம்மா படுத்திருந்தாங்க சொரிஞ்சிக்கிட்டு. உடனே மூணு பேரும் குஸ்தி, ஒரே குஸ்தி. அவங்க அம்மா வந்து நாங்கள் பார்க்குறோன்ட்டு இங்கே பாருங்க என் பசங்க நல்லா விளாட்றாங்க, இங்கே டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ட்டு சொல்லிட்டாங்க. உடனே என்ன பண்ணான்னா அவங்க அம்மாட்ட ஒருத்தவன் கொஞ்சம் கொஞ்சோன்ட்டு ஆ அங்கேதாம்மா அங்கேதாம்மா அரிக்குதுமா அரிக்குதுமான்னதை சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டான் நாக்காளியே. இன்னொருத்தவன் என்னன்னா அவன்கிட்ட வம்பு வளர்க்குறான், அவனை துள்ளி துள்ளி குதிச்சுட்டு உடனே வெள்ளாட்டு மயக்கம்பில் இருக்குது. உடனே என்ன பண்ணானுவோ கொஞ்ச நேரம் பாலை குடிச்சிட்டு தூங்குறானுவோ அசந்து. சரி சந்தோஷம், இனிமேல் நம்ம நிம்மதியாக வேலையை பார்க்கலான்ட்டு நான் ஒரு ஏழரைக்கு தான் வேலையை ஆரம்பித்தேன் இவனோட வேடிக்கை பார்த்துட்டு. Thank you, bye.